இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் Chosen Generation Assembly மூலமாக உங்களுக்கு வாழ்த்துதலையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுதும் எங்களுடைய சபை போதகர் ரெவரண்ட் டாக்டர் விக்டர் விமல் அவர்கள் தேவ செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வார்கள். அந்த செய்தியை நீங்கள் கேட்டு பயனடைந்து எங்களோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே உங்களோடு பேசுகிறதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக நீங்கள் என்னை காண்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். உங்கள் யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்து இந்த நாளினுடைய செய்திக்கு எபேசியருக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 18வது வசனத்தை மையமாக வைத்து உங்களோடு பேச விருப்பப்படுகிறேன். தாம் நம்மை அழைத்ததினால் நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும், பரிசுத்தவான்களிடத்தில் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும் என்று சொல்லப்படுகிற இந்த வசனத்திலே ஒரு மனிதனுடைய அழைப்பை பற்றி பார்க்கிறோம். அந்த அழைப்பின் நிமித்தம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கையை பற்றி பார்க்கிறோம். எனவே இந்த செய்திக்கு தலைப்பு நம்பிக்கை தரும் அழைப்பு. யார் யாரோ எப்படி எப்படியோ அழைப்பை விடுவிப்பார்கள். அழைப்பை நோக்கி போகும் பொழுது அந்த அழைப்புக்கேற்ற மரியாதையும் நன்மையும் கிட்டாமல் போகும். அது மனிதனுடைய அழைப்பு. ஆனால் தேவன் அழைத்திருக்கிற அழைப்புக்கு நிச்சயம் ஒரு நம்பிக்கை உண்டு, அதற்கு ஒரு பலனும் உண்டு என்பதை இந்த வேளையில பேச விருப்பப்படுகிறேன். 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்று. எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம், எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம், எப்படி தெரிந்தோம், எங்கே பிறந்தோம், எங்கே வளர்ந்தோம், இந்த வேதாகமத்தில் எப்படி தொடப்பட்டோம், செய்தியின் மூலமாக எப்படி தேவன் நம்மை தெரிந்தெடுத்தார், எப்படி அழைப்பு கொடுக்கிறார் என்று பார்க்கும் பொழுது, அந்த அழைப்புக்கு ஏற்ற பாத்திரவான்களாய் நாம் நடக்கும் பொழுது, எபேசியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 1ஆம் வசனத்தின்படி, அதற்கு ஏற்றபடி நடக்கும் பொழுது நிச்சயமாக அதற்குரிய ஆசீர்வாதத்தை நாம் பெறக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த வேதாகமத்தை நாம் அறியாதவர்களாக கூட இருந்திருக்கலாம். நானும் அப்படி அறியாதவனாக இருந்த ஒரு காலம், இயேசுவை பற்றி புரியாது இருந்த காலகட்டத்திலும் கூட என்னை தேடி வந்தார் என் இயேசு. எனக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு அழைப்பை கொடுத்தார். ஆனால் அந்த இடத்துல நம்பிக்கை இழந்த சூழ்நிலையிலே வாடி வதங்கிய ஒரு குடும்பமாய், சிதறடிக்கப்பட்ட குடும்பமாய், என்ன செய்கிறது என்கின்றதை அறியாதபடிக்கு தத்தளித்து கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையிலே என் இயேசு என்னை சந்தித்தார். ஒரே வருடத்திலே ஆரம்பத்திலேயே என் தகப்பனார் மரித்து விட்டார். அடுத்த தினம் என்னுடைய சூழ்நிலையிலே மரணம் என்னை கவ்வியது. அதற்கு பிற்பாடு தேவன் ஒரு ஜீவனை கொடுத்தார். அதிலே என்னுடைய மூத்த சகோதரன் 3 மாத இடைவெளியிலே மரித்து போனார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என்ன செய்கிறது என்று சொல்லி திண்டாடி கொண்டிருக்கிற வேளையிலே என் நேசரின் சத்தத்தை கேட்க ஒரு வாய்ப்பு கிட்டினது. கர்த்தர் பேசினார், அழைத்தார். அந்த அழைப்பில் ஒரு பெரிய நம்பிக்கை காணப்பட்டது. இந்த வேதாகமத்தை பற்றி புரியவில்லை என்றாலும் இந்த வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தின் நன்மைகளை உரிமை பாராட்டி பெற்றுக்கொள்கிறதற்கான வாய்ப்பை தேவன் தந்தார். வேதாகமம் சொல்லுகிறது, எதற்காக அழைக்கிறார் என்று சொன்னால், அவர் ஏற்கனவே முற்பிதாக்களுக்கு பரிசுத்தவான்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து பார்த்து அதன்படியாக உங்களையும் நான் தெரிந்தெடுத்தேன் என்ற அழைப்பை மோசே பெறுகிறான். அப்படி பெறும் பொழுது யாத்திராகமம் 6 2வது வசனமும் 3 4வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, தேவன் மோசேயை நோக்கி, நான் யெகோவா சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினாலே நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன். ஆனாலும் யெகோவா என்னும் என் நாமத்தினாலே நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை, த லார்ட் என்கின்றது. ஆனால் யெகோவா ஆகிய தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், காட் ஆஃப் ஆல்மைட்டி என்று அவர்களுக்கு அறியப்பட்டிருந்தாலும் யெகோவா ஆகிய தேவன் என்ற அந்த நாமத்தினாலே அறியப்படவில்லை. அதனால் அவர்களோடு என் உடன்படிக்கையை நான் ஏற்படுத்தி இருக்கிறேன். எனவே உனக்கு ஒரு அழைப்பு என்ற அழைப்பை கொடுக்கிறார்.
ஆபிரகாமை தேவன் அழைத்தார். அவர்களுடைய பிள்ளை ஈசாக்கை அழைத்து அவர்களை ஆசீர்வதிக்கும் போது நான் ஆபிரகாமின் தேவன் என்று சொன்னார். ஈசாக்கை அழைத்து யாக்கோபை அழைத்த பிறகு நான் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் தேவன் என்று சொன்னார். அதற்கு பிறகு மோசேவை அழைக்கும் பொழுது நான் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் தேவன் என்று சொல்லி அழைத்து, இங்கு யெகோவா என்னும் நாமத்தினாலே நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை, நான் உனக்கு அறியப்பட்டிருக்கிறேன், தி லார்ட் என்கின்ற அந்த வார்த்தையின்படியாக. அப்படி தரிசனமாகும் பொழுது உடன்படிக்கை மற்றவர்களிடத்தில் செய்த உடன்படிக்கையை நீ அறியாது இருந்தாலும், இப்பொழுது பிறந்திருந்தாலும், இப்பொழுது நீ வளர்ந்தவனாயிருந்தாலும் உன்னை நான் தெரிந்தெடுத்தேன், எனவே அவர்களுக்கு கொடுத்த உரிமைகளை உனக்கும் கொடுப்பேன் என்கின்ற அழைப்பை மோசே பெற்றிருந்தான். இன்னும் ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அந்த அழைப்பு எதற்கு என்று சொல்லி பார்க்கும் பொழுது அதே அதிகாரம் யாத்திராகமம் 6:7 சொல்லப்படுகிறது, உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்று சொல்லி தம்முடைய பிள்ளைகளாக சேர்த்து கொள்ளுகிற ஒரு உடன்படிக்கை இங்கு காட்டப்படுகின்றது. அப்படி ஒரு உடன்படிக்கை செய்யும் பொழுது அவர் சொல்லுகிறார், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி. எனவே ஆண்டவர் கூப்பிடுகிற காரியம் என்னவென்று சொன்னால், உங்களை அவருடைய பிள்ளையாய் மாற்றிக் கொள்ளும்படிக்காக தேவன் அங்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அடுத்தபடியாக இந்த யாத்திராகமம் 11ஆவது அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ஆனாலும் கர்த்தர் எகிப்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் பண்ணுகிற வித்தியாசத்தை நீங்கள் அறியும்படிக்கு. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, ஒரு மனிதனை தேவன் அல்லது ஒரு விசுவாசியை தேவன் அல்லது விசுவாசி அல்லாத ஒரு மனிதனை தேவன் தெரிந்தெடுக்கும் பொழுது தன்னுடைய ஜனமாக மாற்றுகிறது மாத்திரமல்ல, ஒரு வித்தியாசத்தை காட்டுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்லாத மக்கள் மத்தியிலே அவர்களுடைய வாழ்க்கையிலே, அவர்களுடைய முகத்திலே, அவர்களுடைய பேச்சிலே, அவர்களுடைய செயல்பாடுகளிலே அவர்களுக்கு உண்டாயிருக்கிற ஆசீர்வாதத்தினாலே ஒரு வித்தியாசத்தை காண்பிக்கும் பொருட்டாக தேவன் நம்மை தெரிந்தெடுக்கிறதாக இங்கு நாம பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அது மாத்திரமல்ல, அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஒரு உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து பார்க்கிறார். நினைவு கூர்ந்து பார்க்கிற தேவன். யாத்திராகமம் 6வது அதிகாரம் 5-6 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்க சொல்லப்படுகிற காரியம், எகிப்தியர் அடிமை கொள்ளுகிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சையும் நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன் என்று சொல்கிறார். ஜனங்கள் படுகின்ற பாடுகள், கஷ்டங்கள், உபத்திரவங்களை நான் பார்க்கவே பார்த்து கேட்கவே கேட்டேன் என்று யாத்திராகமம் 3:7 வசனத்தை வாசித்தால் தெரியும். எனவே என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆலோட்டுகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலின் சத்தத்தை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன் என்று. ஒரு மனிதனுக்கு அழைப்பு என்கின்றது உண்மையா இருந்திருந்து தேவனை தேடி போகிற பட்சத்தில் அவனுக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை எப்படி இருக்கிறது என்றால், கர்த்தர் நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் அவர் பார்க்கக்கூடியவராயிருக்கிறார், கேட்கக்கூடியவராயிருக்கிறார், வேதனைகளை அறியக்கூடியவராயிருக்கிறார். அதிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை கட்டளையிடுகிறதற்காக தேவன் ஒரு அழைப்பை கொடுத்தார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாத்திராகமம் 6:6 வாசித்து பார்க்கும் பொழுது, உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து நீக்கலாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு என்று சொல்லப்படுகிறது. சுமைகளை நீக்கி விடுவித்து அடிமைத்தனத்திற்கு நீக்கலாக்கி உங்களை மீட்டெடுக்கிற தேவன் என்று சொல்லி இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே சகோதரி, என்னுடைய வாழ்க்கையில நாங்கள் இட்ட கூப்பாடுகள், அழுகை, புலம்பல், வாழ வழி தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகள், சொத்து சுகம் என்று எல்லாம் இருந்தாலும், நிலம் முலம் வீடுகள் என்று இருந்தாலும் சரி, ஒரு தகப்பன் இல்லாத பிள்ளைகளாய் அனாதைகளாய் விடுபட்டது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது எங்கே போவோம், யாரிடத்தில் போவோம் என்கின்ற பொழுது கர்த்தரின் அழைப்பு எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை தந்தது. அது நிமித்தமாக எங்களுடைய சுமைகளை விடுவித்து, எங்களுடைய கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாவற்றிலிருந்து விடுவித்து ஒரு வழிகாட்டியாக தேவன் இருந்தார். அதுதான் ஆபிரகாமுக்கு அழைக்கும் பொழுது ஒரு அருமையான வார்த்தையை தேவன் சொல்லுகிறார். தனிமையானவர்களே, கஷ்டப்படுகிறவர்களே, உங்களுக்காக தேவன் சொல்லுகிறது, எனக்காக தேவன் சொன்ன வார்த்தை, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள்.
அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன் என்று. தனியா இருக்கிறவன் யாரும் இல்லை என்று சொல்லுகிற மக்கள் இந்த நாட்களிலே நிறைய பேர் இருக்கிறார். அவர்களுடைய ஜப குறிப்பு எங்கே போவேன் என்று திண்டாடுகிற மக்கள், கொஞ்சம் வருமானத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்கிறது என்று புரியாமல் இருக்கக்கூடிய மக்கள், யாருமே இல்லை, நான் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன், தேவன் ஒருவர்தான் என்று சொல்லி அழுகிறவர்கள், வயதும் ஆகிவிட்டது, திருமணம் நடைபெறவில்லை என்கின்றவர்கள், படித்து முடித்தேன் ஆனால் வேலை கிடைக்கவில்லை என்கிறார்கள், வேலை கிடைத்தாலும் அதற்கேற்ற சம்பளம் இல்லை என்று சொல்லுகிறார்கள், எங்களுடைய வாழ்வாதாரம் குறைந்து போகிறது என்று சொல்கிறார்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்க. அழைக்கப்பட்ட அழைப்புக்கு ஏற்றபடி பாத்திரம் அறிந்து நடப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை ஒருபொழுதும் கைவிடாத தேவன் கோட் பண்ணி காட்டுகிற காரியம், உன் மூப்பிதாவை பார், ஆபிரகாமை பார், அவனுடைய மனைவி சாராளை பார், அவர்களை நான் அழைத்தேன், அது மாத்திரமல்ல அவர்களை பெருக பண்ணினேன், அவர்களை ஆசீர்வதித்தேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அது உண்மைதான் என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு சரியாகுமா வருமா என்று சொன்னால் விசுவாச அறிக்கையும் நம்பிக்கையோடு கூட அவைகளை ஏற்றுக்கொள்ளுகிறது தான் மிக முக்கியம். இந்த வேதாகமம் தான் சாட்சி. இந்த வேதாகமத்தில் சொல்லப்படுகின்ற உடன்படிக்கையை அவர் நினைவு கூர்ந்து பார்க்கிறார். நம்முடைய முற்பிதாக்களுக்கு சொன்னதை தான் பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு அவர் சொன்னார். அப்படிப்பட்ட அந்த ஜெனரேஷன்ல மோசேவுக்கு சொன்னார். மோசேவை இதெல்லாம் பார்க்கும்போது எலியா, எலிசா மற்றும் இருக்கக்கூடிய ராஜாக்கள் இவர்களுடைய புஸ்தகங்கள் எல்லாம் வேதாகமத்தில் இருந்து வாசித்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் என்ன? முற்பிதாக்களுக்கு நான் என்ன செய்தனோ அதை நான் உனக்கும் செய்வேன். இந்த காலத்திலும் தேவன் செய்யக்கூடியவராயிருக்கிறார். அந்த அடிப்படையில தான் ரோமருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, சுதந்திரமானது கிருபையினால் உண்டாயிருக்கும்படிக்கு அது விசுவாசத்தினால வருகிறது. நியாயப்பிரமாணத்தை சார்ந்தவர்களாகிய சந்ததியாருக்கு மாத்திரமல்ல, நம்ம எல்லாருக்கும் தகப்பனாகிய ஆபிரகாம் விசுவாசத்தை சார்ந்தவர்களான எல்லா சந்ததியாருக்கும் அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமா இருக்கும்படி அப்படி வருகிறது என்று பவுலப்போஸ்தலன் ரோமாபுரிக்கு எழுதுகிறான். இதனுடைய கருத்து என்ன?
இப்படி முற்பிதாக்களை காண்பித்து அவர்களுக்கு வாக்குத்தத்தம் செய்து அதை நினைவு கூர்ந்து பார்த்து அவர் நமக்கு பலனளிக்கக்கூடியவராயிருக்கிறார் என்று இந்த வேதாகமம் சொல்லுகிறதை எம்முடைய சபையில கூட நான் சொல்லும் போது என்னுடைய சாட்சிகளையும் என் வாழ்க்கையில நடந்த உண்மையான சம்பவங்களை எடுத்து காட்டும் பொழுது நான் சொல்லுகிறது உண்மை. நீங்கள் அதையும் இதையும் மற்றவர்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை நடத்துகிறவர்களை கண்ணோக்கி பாருங்கள். ஏதோ நான் சாட்சியா இருக்கிறேன், இந்த ஊழியக்காரர் விக்டர் விமலுக்கு நீர் அதை செய்தது உண்மையானால் எனக்கு நீர் செய்யும் என்று கிளைம் பண்ணும் என்று சொல்லி எம் சபை மக்களுக்கு கட்டளை கொடுப்பேன். அவர்களும் விசுவாசித்து கேட்பார்கள். கேட்கிறதை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள், சாட்சியும் பகிர்ந்து இருக்கிறார்கள். நான் அப்படியாகத்தான் இந்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்களையும் உறுதிமொழிகளையும் நம்புகிறேன். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், நான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன். அவர்களுக்கு நான் இப்படி காட்சியளித்தேன், உனக்கு நான் இப்படி காட்சியளித்திருக்கிறேன். அவர்களுக்கு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து பார்த்து உன்னை நான் நடத்துவேன் என்கின்ற அந்த நம்பிக்கையை தரக்கூடிய தேவனாய் நம்முடைய தேவன் இருக்கிறார். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவன் ஒருவனாய் இருக்கும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதித்தாராம். அதே போன்று இப்படி வித்தியாசப்படுத்தி அழைத்து அவர் நம்மை கொண்டு வரும் பொழுது தம்முடைய வல்லமையை தேவன் வெளிப்படுத்த விருப்பப்படுகிறார். அதைத்தான் வேதாகமம் சொல்லுகிறது. 2 நாளாகமம் 16வது அதிகாரத்திலே 9வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். தம்முடைய வல்லமையை அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு, அவர் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு தேவன் என்ன செய்கிறார் என்றால் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணக்கூடியவராயிருக்கிறார். ஒரு அதிசயத்தை செய்யக்கூடியவராயிருக்கிறார். நமக்கு வரக்கூடிய வன்கண்கள், போராட்டம், பில்லி சூனிய கட்டுகள் என்று விரோதமாக எழுப்பப்படுகிற எந்த காரியமாயிருந்தாலும் உனக்காக யுத்தம் பண்ணுகிற கர்த்தராய் இருந்து தம்முடைய வல்லமையை அவர் விளங்க பண்ணக்கூடியவராயிருக்கிறாராம். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் வழி நடத்தி வரும் பொழுது அந்த எகிப்திலே தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி ஜனங்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை உண்டாக்கினார். சங்கீதம் 78 13 14வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுதும் 12ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுதும் அவர் அதிசயமானவைகளை செய்தார். கடலை பிளந்து அவர்களை கடக்க பண்ணி ஜலத்தை ஒரு குவியலாக நிற்கும்படி செய்தார். பகலிலே மேகத்தினாலும் ரா முழுவதும் அக்னி வெளிச்சத்தினாலும் அவர்களை வழி நடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, தம்முடைய வல்லமையை அந்த நாட்களிலே செய்த தேவன் இந்த நாட்களிலும் கூட நம் மத்தியிலே செய்யக்கூடியவராயிருக்கிறார். சத்துரு வெள்ளம் போல் வரும் பொழுது ஆவியானவர் தாமே கொடியேற்றுவார் அவர்களுக்கு விரோதமாக என்று சொல்லப்படுகிறது. எனவே யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் சும்மா இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை பாதுகாக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இங்கு வேதாகமம் சொல்கிறது, யாத்திராகமம் 9:16 வசனம், என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படிக்காகவும் என் நாமம் பூமியிலெங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன் என்று சொல்லி. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, என்னை கூட ஆண்டவர் வேறு பிரித்து வழி நடத்தின காலங்களிலே என்னுடைய ஜெபத்துக்கு பதில் தேவன் கொடுத்தார். அநேகருடைய வியாதிகள் பிரச்சனைகளை நீக்கி போடவும், அதுல வல்லமையை விளங்க பண்ணவும், அது நிமித்தமாக சாட்சிகளை உண்டு பண்ணவும், சபையில அநேக விதமான சாட்சிகளை எழும்ப பண்ணவும் தேவன் கிருபை பாராட்டினார். எனவே அழைக்கப்பட்ட அழைப்பு அது நிச்சயம், அது என்றென்றும் உண்மை உள்ளது. அப்படிப்பட்ட அழைப்பை பெற்றவர்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. தேவன் நிச்சயமாக நடத்தக்கூடியவராக இருக்கிறார். எனவே நம்மை தேவன் எதற்காக அழைத்திருக்கிறார்? என்னுடைய நாமத்தை அறிவிப்பதற்காக அவன் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் என்று சொல்லி சவுல் பவுலாக மாறின பிறகு அவனை தேவன் தெரிந்தெடுத்திருந்தார். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9:15 வசனம், அதற்கு கர்த்தர் அனனியாவை பார்த்து, நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் எம்முடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் என்று சொல்லி. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் முடிவு பரியந்தம் நடத்தக்கூடியவராயிருக்கிறார். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று சொல்லி. அதுதான் இங்கு வேதம் சொல்கிறது. கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன் என்று சொல்லி. இதுவரையிலே தேவன் என்னை வழிநடத்தி வந்த எல்லா விதங்களையும் பார்க்கும் பொழுது என் நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகவில்லை. அந்த நம்பிக்கைக்கு என்னை அழைத்தார். அந்த நம்பிக்கை தரும் அழைப்பு விசேஷித்த விதமானது என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன்.
கடந்த 38 ஆண்டு காலமாக, இந்த 38 ஆண்டு காலமாக தேவன் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடித்து என்னை பலப்படுத்தி வழிநடத்தி வந்ததற்கு நானே சாட்சி. ஏனென்றால் வேதாகமம் சொல்கிறது, இதற்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நம்பிக்கை தரும் அழைப்பு என்று சொல்லி. எனவே நம்மை தேவன் அழைத்திருக்கிற அழைப்பு எப்படி இருக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது 1 பேதுரு 2வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, உங்களை அந்தகாரத்தின் என்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயிருக்கும்படிக்கு தேவன் நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். எனவே இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையை நீ யாரா இருந்தாலும் சரி, வேதாகமம் சொல்லுகிறது ரோமர் 8வது அதிகாரம் 30வது வசனத்தின்படியாக, எவர்களை தேவன் முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்திருக்கிறாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இந்த வேதாகமம் தெரியாத நிலைமையில் இருந்த நான் இதில் இருக்கக்கூடிய நுட்பங்களை எல்லாம் வாசித்து முடித்த பிறகு இதில் கூறப்பட்டு இருக்கக்கூடிய ஆசீர்வாத நன்மைகளை எனக்கு கிடைக்கும்படிக்காக தேவன் செய்தார். இன்றைக்கு நானும் ஒரு சாட்சியா இருக்கிறேன். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இப்படிப்பட்டவரை சீக்கிரமாய் விட்டு விடாதபடிக்கு அவரை பின்பற்றி கொள்கிறது நமக்கு ஆசீர்வாதத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. தேவன் நமக்கு அந்த அழைப்பினாலே உண்டு பண்ணின நம்பிக்கையும் ஆசீர்வாதமும் அது பெரிதாய் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும்படிக்காக ஆண்டவர் தம்மை உங்களுக்கு உதவி புரிவாராக. பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மத்தியிலிருந்து கிரியை செய்வாராக. என்னை ஆசீர்வதித்த தேவன் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். எனக்கு நம்பிக்கை கொடுத்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நம்பிக்கை கொடுப்பார். என்னை மீட்டெடுத்த, எனக்கு உயிரை தந்த அதே தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய பலவனத்தில் தேவனுடைய பலன் பூர்ணமாய் விளங்கும். உன் பிரச்சனைகளை நீக்கி உனக்கு ஒரு விடிவு காலத்தை உண்டு பண்ண தேவன் வல்லமையுடையவராக இருக்கிறார். நம்பிக்கையுடையவர்களாக இருப்பீர்களானால் என் நேரம் நீங்கள் கண்களை மூடுங்கள். அதே ஆசீர்வாதம் உங்களை பின்தொடரட்டும். அவர் நினைவு கூர்ந்து பார்க்கட்டும். நம்முடைய முற்பிதாக்களுக்கு கொடுத்த உடன்படிக்கையை அவர் நினைவு கூர்ந்து பார்த்து அவர்களை ஆசீர்வதித்தது போல நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை உறுதியாய் பற்றி கொண்டு ஆபிரகாமுடைய விசுவாசத்துக்கு ஏற்ற வண்ணமாக நாம் அவருடைய பிள்ளைகளாக மாறினபடினாலே நிச்சயமாக அதன் பலனை நாம் அடைவோம். நாம் அவருடைய பிள்ளைகள் என்றால் நிச்சயமாக அவருக்கு இருக்கக்கூடிய உரிமையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்றதை அறிந்து உணர்ந்து நான் பேசுகிறேன். எனவே நம்பிக்கை தரும் அழைப்பு, தேவன் நமக்கு அழைத்ததனால் நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்று, பரிசுத்தவான்களிடத்தில் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தின் மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்பதையும் நாம் புரிந்து கொள்வோமாக. நல்ல தேவனாகிய கர்த்தாவே, எப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே யாரா இருந்தாலும் எப்படி நான் உம்மை பற்றி அறியாது இருந்த சூழ்நிலையில என்னை தெரிந்தெடுத்தீரோ அதே போன்று வேதனையோடு கண்ணீரோடு கூட கவலையோடு கூட மகளுடைய வாழ்க்கை சின்ன பின்னமாகி இருக்கிறது, அவர்களுக்குள்ள பிரிவினையின் ஆவி வந்திருக்கிறது, நான் என்ன செய்யக்கூடும் என்று சொல்லுகிறதும் மக்களுக்காக வேதனைப்படுகிற தாய் தகப்பன்மார்களை நினைவு கூர்ந்து பார்க்கிறேன். எப்பொழுதும் தெய்வீக பிரசன்னம் இறங்கட்டும். பலவீனப்பட்டு இதுவரையில காப்பாற்றி வந்தவர்கள் என்னிடத்தில் பணம் இல்லை, என்னை அம்போ என்று விட்டு விட்டார்கள் என்று சொல்லி வேதனைப்படுகிற ஆமென் அருமையான வயதான பெரியவரை, கவலைப்படாதீர்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஏதோ புருஷனால் கைவிடப்பட்டு ஏதோ என் அண்ணன் வீட்டிலே தங்கி இருக்கிறேன், ஆனாலும் கூட சில பேச்சுகள் எனக்கு வேதனையாய் இருக்கிறது என்று சொல்லுகிறாயே, ஏதோ கர்த்தர் உன் சத்தத்தை கேட்கிறார். ஆகாரே நீ எங்கிருந்து வந்தாய் என்று சொல்லி விசாரிக்க வல்லவராகிய கர்த்தர் உன்னையும் கூட தான் விசாரிப்பார். ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிற அதே ஆண்டவர் உன்னையும் கூட கேட்டு விசாரிக்கக்கூடியவராய் இருக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உனக்கு இங்கு என்ன வேலை என்று எலியாவை பார்த்து கேட்கிறது போல, ஏதோ இந்த அருமையான வேளையில கர்த்தருடைய பிள்ளையே, விசுவாசியே, ஊழியம் செய்யக்கூடிய சுவிசேஷகனே, ஏதோ சபையை நடத்துகிற போதகரே, ஏதோ நான் நடத்துகிறேன், ஆனாலும் கூட எனக்குள்ள சோதனைகள் வேதனைகள் வருகிறது, வாக்குத்தத்தத்தை நம்பி எவ்வளவு காலம் காத்திருக்கிறது என்று சொல்லி அங்கலாய்க்கிற உங்களுடைய ஜெபங்களையும் தேவன் கேட்கக்கூடியவராயிருக்கிறார். கர்த்தரிடத்தில் மன்றாடுங்க. கர்த்தர் நிச்சயமாக ஆளோட்டிகளின் நிமித்தம் இடுகிற கூக்குரலின் சத்தத்தை கேட்கவே கேட்டேன், ஆம் அவர்கள் அடிபடுகின்ற வேதனைகளை பார்க்கவே பார்த்தேன் என்று சொல்லி அவர்களுடைய வேதனைகளை நான் உணர்ந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற கர்த்தர் நிச்சயமாக உன் வேதனை உன் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் இந்த ஆண்டிலே இந்த செய்திக்கு பிறகு ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீர்கள் என்கின்றதை விசுவாச கண்ணோட்டத்தோடு கூட பார்க்கிறேன். அலக்கழிக்கக்கூடிய போராட்டத்தின் ஆவிகளையும் கூட நான் கண்டு கொண்டிருக்கிறேன். ஏதோ அந்த குடும்பங்களையும் பிள்ளைகளையும் விட்டு இப்பொழுதே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் மீது ஆவியானவருடைய வல்லமை இறங்குவதாக.
அந்த கோர பிடியிலிருந்து தேவன் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். அலக்கழிக்கக்கூடிய போராட்டத்தையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி கொள்ளுகிற குடும்பத்தின் நிலைமைகளையும் ஆண்டவரே தேவரீர் அந்த கம்யூனிகேஷன் கேப் என்று சொல்லுகிறதுனால வருகிற பிரிவினைகள் குடும்பத்துக்குள்ள காணப்படுகிறது எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால தகர்த்தெறிகிறோம். கர்த்தாவே, விடுதலை கட்டளையிடுவீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆபிரகாம் ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து பெருக பண்ணினது போல நீர் பெருக பண்ணவும் ஆசீர்வதிக்க வேணுமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து கடந்து போகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise.
அன்பானவர்களே, இப்பொழுதும் நீங்கள் கேட்ட இந்த செய்தியானது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். நீங்களும் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய விலாசம் Reverend Doctor Victor Vimal, Chosen Generation Assembly, number 97, Church Street, Govindaraj Nagar, Bagayam, Vellore 632002. எங்களுடைய தொலைபேசி எண் 0416 226 1119. எங்களுடைய செல்ஃபோன் நம்பர் 9443346119. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன்.